கேரளாவில் மத்திய மாவட்டங்களான எர்ணாகுளம், கோட்டயம், ஆலப்புழாவில் காலை முதல் கொட்டி தீர்த்த பெருமழையால் சாலைகள், குடியிருப்புகள் வெள்ளக்காடாக மாறியுள்ளன. இது குறித்த விரிவான தகவலை செய்தியாளர் சந்தோஷிடம் கேட்கலாம். சந்தோஷ், அந்த பகுதிகளில் இப்போ பருவமழை தொடக்கத்தின் அறிகுறியாக இந்த மழையை பார்க்கலாமா? இப்போ மழையினுடைய அளவு எப்படி இருக்கு?
நிச்சயமாக முதல்ல வந்து பார்த்தோம்னா இந்த பருவமழை வந்து கேரளாவில் வரும் வெள்ளிக்கிழமை தென்மேற்கு பருவமழை துவங்கும் என்கிற ஒரு அறிவிப்பை வந்து வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. தற்போதைய நிலையில வந்து மழை சற்று குறைந்திருக்கிறது. இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா இந்த திருவனந்தபுரம் முதல் எர்ணாகுளம் வரை வந்து 6 மாவட்டங்கள், அதாவது கேரளாவினுடைய மத்திய மாவட்டங்கள்னு சொல்லக்கூடிய இந்த எர்ணாகுளம் மாவட்டம் மற்றும் கோட்டயம், கொல்லம் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல மழை இருக்கும்ங்கிற ஒரு மஞ்சள் எச்சரிக்கையை வந்து வானிலை ஆய்வு மையம் விடுத்திருந்த நிலையில தான் வந்து இன்று காலை முதல் பார்த்தீங்கன்னா இந்த இடங்கள்ல வந்து அதிகப்படியான மழை வந்து பெய்திருக்கிறது. இது வந்து இன்றைக்கு பிற்பகல் வரை இந்த மழையானது பெய்திருக்கிறது. கொச்சின், கோட்டயம், கொல்லம் மாவட்டங்கள்ல இந்த மழை வந்து அதிக அளவில் பெய்திருக்கிறதுன்னு தான் சொல்லணும். கொச்சியினுடைய புறநகர் பகுதிகளான காக்கநாடு, எடப்பள்ளி, பாலாரிவட்டம் உள்ளிட்ட பகுதிகளிலையும் மழை வந்து அதிக அளவில் பெய்த காரணத்தினால நகரின் முக்கிய சாலைகள் அமைந்துள்ள இடங்கள்ல வந்து தண்ணீர் வந்து தேங்கி இருக்கிறது. இதன் காரணமாக வாகன போக்குவரத்து அப்படிங்கிறது வந்து ஸ்தம்பிச்சதுன்னு தான் சொல்லணும். இந்த நிலையில தான் தற்பொழுது வந்து இன்று பிற்பகலுக்கு மேல வந்து மழை குறைந்திருக்கக்கூடிய காரணத்தினால அந்த வெள்ளம் தேங்கி இருந்த பகுதிகளில் வந்து அதிகாரிகள் வந்து அந்த தண்ணீரை வந்து அப்புறப்படுத்தும் பணியில வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. இருந்தாலும் கூட இந்த மழை வந்து அதிக அளவுல வந்து பெய்திருக்கிறது. இந்த பல்லாத்துருத்தி என்கிற இடத்துல வந்து 95 மில்லிமீட்டர் மழை வந்து பெய்திருக்கிறது. களமசேரியில 57 மில்லிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. மேலும் பாத்தீங்கன்னா இந்த பகுதியில காலை 9:10 மணி முதல் 10:10 மணி வரை வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 மில்லிமீட்டர் அளவுக்கு வந்து மழை பெய்திருக்கிறது. இந்த அளவுக்கு மழை பெய்யக்கூடிய காரணத்தினால இந்த மழை வந்து ஒரு மேக வெடிப்பு மழையாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பையும் வானிலை அந்த மழை ஆய்வாளர்கள் வந்து தெரிவித்திருக்கிறாங்க. தற்போதைய நிலையில வந்து மலையோர மாவட்ட மக்கள் வந்து எச்சரிக்கையுடன் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பையும் வானிலை ஆய்வு மையம் வந்து அறிவித்திருக்கிறது. இந்த மழை இந்த மக்களை வந்து மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கிறதுன்னு தான் நம்ம இந்த மழையை பற்றி சொல்லணும்.
தகவல்களுக்கு நன்றி சந்தோஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.